ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான கிண்ணையடி உள்ளக வீதிகளுக்கான கொங்கிரீட் இடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கோரளைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான கிண்ணையடி கிராமத்தின் உள்ளக வீதிகளுக்கான கொங்கிரீட் இடும் பணிகள் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருந்தார். மேற்படி வீதிகளானது போக்குவரத்து பாதையாக காணப்படுகின்ற போதிலும் குறித்த வீதியானது செப்பனிடப்படாமையினால் அப்பிரதேச மக்கள் தாம் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சருக்கு முன்வைத்த கோரிக்கைக்கு அமைவாகவே மேற்படி வீதிகளானது துரித கதியில் செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு, கோரளைப்பற்று பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் சோபா ஜெயரஞ்சித், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர், கட்சியின் பேத்தாளி கிராமிய குழு தலைவர் சிவனேசதுரை அகிலகுமார், கிண்ணையடி கிராமிய குழு தலைவர் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.